வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். இந்த காணொலியில PG-TRB Tamil, அதாவது PGTRB announcement எந்த நேரத்தில் வேணாலும் வரலாம். உங்களுக்கு ஆனுவல் பிளானர்ல வந்து ஆகஸ்ட் மாதம் சொல்லியிருந்தாங்க. அட்லீஸ்ட் ஆகஸ்ட் இல்லைனாலும் செப்டம்பர் அக்டோபர்ல கண்டிப்பா PGTRB notification வரும். இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா ஆஸ் பர் ஷெட்யூல் படி டிஆர்பியில் எல்லா எக்ஸாமும் பாருங்க, பிடி பிஆர்டிஇ அதாவது யூஜிடிஆர்பி நியமன தேர்வு எழுதி ரிசல்ட்டே விட்டுட்டாங்க. பலவேறு பிரச்சனைக்கு போயிட்டு கடைசியில ரிசல்ட் வந்துடுச்சு. அது இல்லாம இப்ப செகண்டரி கிரேட் டீச்சர் எக்ஸாமும் வச்சுட்டாங்க. அது இன்னும் ஒரு மாசம் 2-3 மாசத்துக்குள்ள அது ரிசல்ட் வந்துடும். இப்ப அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா டிஆர்பியினுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல பெரிய ப்ராசஸ் வந்து காலேஜ் டிஆர்பி ஒன்று, PGTRB ஒன்று. இந்த காலேஜ் டிஆர்பி வந்து இந்த நெட் எக்ஸாம், அதாவது இந்த செட்டு மனோன்மணியம் சுந்தரம் யூனிவர்சிட்டி வச்ச பின்னாடி தான் அது வந்து நடக்கும்னால அது வந்து போஸ்ட்பான் பண்ணியிருக்காங்க, அவ்வளவுதான். PGTRB வந்து எந்த டைம்ல வேணாலும் அனௌன்ஸ்மெண்ட் வரலாம். ஏன் நாளைக்கு கூட வந்தாலும் வரலாம், சொல்ல முடியாது. அதனால எங்களுடைய இன்ஸ்டிடியூட்ல ஃப்ரீ மாடல் டெஸ்ட் 150 கொஸ்டின்ஸ் இருக்கும். தமிழ்ல 110 கொஸ்டின், எஜுகேஷன் கல்வி இயல், அந்த கல்வியியல்ல வந்து உளவியலும் வந்துடும், சைக்காலஜி வந்துடும், அதுல 30 வினாக்கள். ஜிகேல பொது அறிவுல 10 வினாக்கள், மொத்தம் 150. PGTRB ஸ்டாண்டர்ட்ல வடிவமைத்து உள்ளோம். இது எல்லாமே வந்து கூகுள் ஃபார்ம் ஆன்லைன் டெஸ்ட் தான். இந்த டெஸ்ட் வந்து எழுத போறவங்க கூகுள் ஃபார்ம் டெஸ்ட். சார் நான் எழுதல அப்படின்னா எனக்கு பாருங்க, இந்த வாட்ஸ்அப் பண்ணுங்க, மாடல் டெஸ்ட் உங்களுக்கு அனுப்பி விடுறேன் எப்படி எழுதணும்னு. எக்ஸாம் டேட் வந்து 28/7/2024 கரெக்டா 6 மணிக்கு தொடங்கி 9 மணிக்குள்ள முடிச்சிடணும். உங்களுக்கு அந்த 30 கொஸ்டின்ஸ் வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இல்ல, ஏன்னா நீங்க தமிழ் ஸ்டூடெண்ட்னால நான் அதை வந்து கேட்கல. 150 மார்க் ஒன்லி மதிப்பீட்டு தேர்வுக்கு உள்ள வினாக்களை மட்டும் கேட்டிருக்கேன். எக்ஸாம் முடிஞ்ச சூட்டோட லைவ் கூகுள் மீட்ல ஆன்லைன்ல வினா விடை கலந்தாய்வு 9 மணிக்கு நடக்கும்.
9ல இருந்து 10 ஆகலாம், 11 ஆகலாம். நீங்க இந்த எக்ஸாமை எழுதணும் அப்படின்னா எங்களுடைய டெலிகிராம் குரூப்பு பாருங்க, நான் டிஸ்கிரிப்ஷன்ல அந்த லிங்க் கொடுத்துருப்பேன், அதுல ஆட்டோமேட்டிக்கா ஜாயின் பண்ணிக்கிங்க. வள்ளுவர் வாசகர் வட்டம்னு Telegram link இருக்கு. ஏன்னா நான் ஒவ்வொருத்தருக்கா அந்த 6 மணிக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது சார், அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. திடீர்னு எனக்கு தெரியாதுன்னா சொல்லக்கூடாது. இன்னைக்கு இருக்கக்கூடிய மாடர்ன் உலகத்துல நாங்கெல்லாம் பழைய காலத்தாளுங்க, இருந்தாலும் நாங்க எல்லாம் கத்துக்கிறோம். உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணுங்கிறதுக்காக அந்த கூகுள் ஃபார்மை கத்துக்கிறோம், கூகுள் மீட்டை கத்துக்கிறோம், எல்லாமே தெரிஞ்சுக்கிறோம். நீங்க உக்காந்த இடத்துல இருந்து நாங்க எல்லாமே கொடுக்குறோம். வருஷத்துல 375 நாளுமே நாங்க கிளாஸ் 365 டேஸ் தமிழுக்காக வகுப்பெடுத்துக்கிட்டு இருக்கோம். PGTRB, UGTRB, college TRB, தமிழ்ல வந்து என்னென்ன வருதோ எல்லாமே நாங்க வந்து கிளாஸஸ் வந்து வருஷம் 365 நாளும் கிளாஸ் இருக்கு. டெய்லி 7:30 இருந்து 9 மணி வரைக்கும், 7:30 to 9. நீங்க எங்க கிளாஸ் பார்க்கணும்னா ஒரு 4 கிளாஸ் வந்து ஃப்ரீயாவே அட்டன் பண்ணி பாருங்க, ஒண்ணுமே தப்பு கிடையாது. இதுதான் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரும் ஃபோன் நம்பரும் இதுதான் 90254 20905. இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணா நீங்க கிளாஸ் பார்க்கலாம். இந்த டெஸ்ட் வந்து எப்படி டிஆர்பி நாம்ஸ் என்னவோ அதே மாதிரி இருக்கும். எப்படி இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லிடுறேன். மொழி வரலாறு, சொற்றொடர் அமைப்பு, எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், யாப்பிலக்கணம், அகப்பொருள் இலக்கணம், புறப்பொருள் இலக்கணம், அணி இலக்கணம். இலக்கணத்திலேயே மேக்சிமம் ஒரு 30ல இருந்து 40 கேள்வி. நான் சொல்றது மொழி வரலாறு, சொற்றொடர் அமைப்பு, எழுத்து, சொல்லு, பொருள், யாப்பு, அணி, 5 இலக்கணமும். இதுல வந்து தொல்காப்பியம், நன்னூல், யாப்பருங்கல காரிகை, புறப்பொருள் வெண்பா மாலை, நந்தியக பொருள், தண்டி அலங்காரம், இத்தனை இலக்கண நூல்கள் தான் நமக்கு பிஏலும் இருக்கு, எம்ஏலும் இருக்கு. இந்த 5 இலக்கண நூல்கள் எல்லாமே மெயினா தொல்காப்பியம், நன்னூல், நான் மறுபடியும் சொல்றேன். இதுல இருந்து அதிகமான வினாக்கள் நூற்பாக்களை வைத்து கேட்பேன். உடனே PGTRB டெஸ்ட்னோட ஏதோ ஸ்கூல் புக்கு படிக்காதீங்க. சரி, ஒரு 6வதுல இருந்து 12வது வரைக்கும் படிச்சுக்கலாம்லாம் கிடையாது. ஒரு கேள்வி கூட ஸ்கூல் புக்கில் இருந்து கேட்க மாட்டேன், அதையும் சொல்லிடுவேன். ஐயா நீங்க எந்த புக்குன்னு சொல்லலே நீங்க, நான் தான் சொல்றேன் பாருங்க. இலக்கணத்துல மொழி வரலாறு, சொற்றொடர் அமைப்பு, எழுத்து, சொல்லு, பொருள், யாப்பு, அணி, 40 கொஸ்டின்ஸ். இலக்கணம் மட்டுமே உங்களுக்கு 40. நான் மொழி வரலாறையும் சொற்றொடர் அமைப்பையும் இலக்கணத்துல கொண்டு வந்துட்டேன். சரி, மீதி இருக்கக்கூடியது உங்களுக்கே தெரியும் என்னென்ன இருக்கு. பக்தி இலக்கியம், ஐம்பெரும் காப்பியங்கள் இருக்கு, காப்பிய இலக்கியம் இருக்கு, பக்தி இலக்கியம் இருக்கு, பக்தி இலக்கியத்திலேயே சிற்றிலக்கியங்கள் இருக்கு, இக்கால இலக்கியங்கள் இருக்கு, உரையாசிரியர்கள் இருக்காங்க, அதுல இலக்கிய உரையாசிரியர்கள், இலக்கண உரையாசிரியர்கள் இருக்காங்க, பதிப்பு ஆசிரியர்கள் இருக்கு, திறனாய்வு இருக்கு, நாடக இலக்கியம் இருக்கு, உரைநடை இருக்கு, சிறுகதை, புதினம், அப்புறம் கட்டுரை, கவிதை, புதுக்கவிதை, திரை இசை, இது எல்லாமே உங்க பழைய சிலபஸ் சார். PGTRB பழைய சிலபஸ் எடுத்துக்கங்க. ஆனா சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ண போறாங்க. நான் கொஞ்சம் இந்த யூஜிடிஆர்பில நான் எடுக்கல. யூஜிடிஆர்பி சிலபஸ் எல்லாமே இப்ப வரக்கூடியது வந்து நான் ஓல்டு சிலபஸ் வச்சு நான் கொடுக்குறேன். அதையும் நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு. இந்த நாட்டுப்புறவியல், இதழியல் இதெல்லாம் நான் டச் பண்ணல. அது அபிஷியலா வந்து சிலபஸ் வெளி வந்த பின்னாடி அதை நான் கொடுத்துருவேன். இப்போ உங்களுக்கு பழைய சிலபஸ் எப்படியோ அதுபடி 110 கேள்வி. சைக்காலஜி வந்து உங்க சிலபஸ் ஒன்றும் மாறப்போறதில்லை, எஜுகேஷன் மாறப்போறதில்லை. நீங்க பிஎட்ல வந்து இப்ப 2 வருஷம், அப்ப 1 வருஷம் என்ன படிச்சீங்களோ அதுதான் இருக்கும். ஜிகே கரண்ட் அஃபேர்ஸ், ஆக்சுவலா கரண்ட் அஃபேர்ஸ் கேட்க மாட்டாங்க. ஜிகே வந்து உங்களுக்கு ஸ்கூல் புக்ல சோசியல் சயின்ஸ்ல இருந்தா மேக்சிமம் அதிகமாக வரும். இந்த சயின்ஸ்ல வந்து கண்டுபிடிப்புகள் சும்மா பேசிக்கா இருக்கிறது தான் இது வரைக்கும் 10 கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. மேக்சிமம் தமிழ்நாடு ஓரியன்ட் அதிகமா வருது. இந்த கொண்டக்கடலை எங்க விற்கிது அதிகமா, அந்த மாதிரி தான் கேட்பாங்க. க்ளூ கூட கொடுத்துட்டேன். இந்த மாதிரி 150 கேள்விக்கு உங்களால எவ்வளவு எடுக்க முடியும்னு பார்க்கலாம். இது வந்து ஒரு சேலஞ்சிங். என்னுடைய கேள்வி நீங்க 100 மார்க்குக்கு மேல எடுக்க முடியாதுன்னு நான் சொல்றேன், எடுங்க பார்க்கலாம். நான் வைக்கக்கூடிய 150 கேள்விக்கு நீங்க 100 மார்க்குக்கு மேல எடுக்கிறது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட். நான் சேலஞ்ச் விடுறேன். அந்த அளவுக்கு கஷ்டமா நான் கேட்கிறேன். நான் ஏற்கனவே யூடியூப்ல பிஜிடிஆர்பிக்கு படிக்கணும்னு புத்தகம்லாம் போட்டிருக்கேன். அந்த மாதிரி புத்தகத்தை தான் படிக்கணும். இது உங்களுக்கு பேஸ். இதுல நீங்க 100க்கு மேல எடுத்தீங்கன்னா அடிச்சு சொல்றேன் சார், வர பிஜிடிஆர்பி நீங்க வேலைக்கு போயிடுவீங்க. நான் வைக்கக்கூடிய டெஸ்ட்ல 100 மார்க்குக்கு மேல எடுத்தீங்கன்னா எந்த டவுட்டும் வேண்டாம், நீங்க அடுத்த பிஜிடிஆர்பியில கண்டிப்பாக முதுகலை பட்டதாரி ஆசிரியராக திகழ்வீர்கள் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதையும் நான் சொல்லிடுறேன். இது வந்து உங்களுக்கு எனக்கு நடக்கக்கூடிய ஒரு போட்டி, கிரிக்கெட் மாதிரி. நான் பந்து போடுறேன், உங்களால அடிக்க முடியுமான்னு பாருங்க. பும்ரா போடுவா இல்ல பந்து கிரிக்கெட்ல, அந்த மாதிரி நான் யார்கர்ல போடுவேன், ஃபுல் லென்த்ல போடுவேன், சில சமயம் ஸ்பின்னும் போடுவேன், புல்டாஸும் போடுவேன். ஈஸியாகவும் இருக்கும், கஷ்டமா இருக்கும், பல ஆங்கிள் பந்து போடுவேன். உங்களால முடிஞ்சா சிக்ஸ் அடிக்க பாருங்க. இது சேலஞ்ச். இதுல எங்க ஸ்டூடெண்ட் எல்லாம் எழுதுவாங்க. எங்ககிட்ட நூத்துக்கணக்கான ஸ்டூடெண்ட் எங்ககிட்ட பிஜிடிஆர்பி படிக்கிறாங்க, காலேஜ் டிஆர்பி படிக்கிறாங்க. அவங்களுக்கும் இந்த கொஸ்டினுக்கும் சம்மந்தம் கிடையாது. எல்லாமே புது விதமான மாடல்ல கொடுப்பேன். அந்த போட்டியில கலந்துக்கிட்டு எந்த ஒரு டெஸ்ட் கொடுத்தாலும் இதை சேலஞ்சிங்.
இந்த சேலஞ்சை எடுத்து ஜெயிக்க பாருங்க. லைஃப்ல என்னைக்குமே வந்து ஒரு சேலஞ்சிங் வேணும். போட்டி இல்லை அப்படின்னா எதுவுமே கிடையாது. அந்த போட்டி மனப்பான்மை இருந்தா மட்டும்தான் போட்டித் தேர்வுல வந்து வெற்றி பெற முடியும். Arise, awake, not to stop till the goal is reached அப்படின்னு சுவாமி விவேகானந்தர் சொல்லியிருக்காரு. அது மாதிரி இருக்கணும். லட்சியத்தை அடையும் வரை, தமிழாசிரியர் என்ற கனவை, லட்சியத்தை அடையும் வரை நீங்கள் தூங்கக்கூடாது. பசித்தது, தனித்தது, விழித்தது ராமலிங்க அடிகள் சொன்னது. அது மாதிரி நீங்க வந்து தமிழாசிரியர் எத்தனையோ பேரை நாங்கள் உருவாக்கி விட்டுருக்கோம். போன யூஜிடிஆர்பில கிட்டத்தட்ட 80க்கு மேல, போன PG-TRBல 40க்கு மேல பல்வேறு ஆசிரியர்களை உருவாக்கிய இந்த வள்ளுவர் வாசகர் வட்ட இலவச மாதிரி தேர்விலே பங்கேற்று வெற்றி கொடி நாட்ட வாழ்த்துக்கள். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. அன்பே சிவம், தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. முயற்சி திருவினை ஆக்கும், தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன்மை வெறுத்த கூலி தரும். எண்ணி துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு. நன்றி, வணக்கம்.